Hi friends, welcome back to our channel. Our channel name is Easy English and Maths with me Latha, Universal Temple Organization TV, UTO Space TV. நாம இன்னைக்கு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில் 500 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயிலில் நாம் இன்னைக்கு பிரதோஷத்துக்காக தரிசனம் செய்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்ம திருக்கோயிலில் முதல்ல நம்ம தரிசனம் செய்வது அருள்மிகு சிவசெல்வி நர்தன விநாயகர். சிவசெல்வி நர்தன விநாயகர் அப்படின்ற ஒரு விநாயகரை பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பர்த்டே தன்ஷிகாக்கும் தீபிகாக்கும் இன்னைக்கு பர்த்டே நடந்து. தன்ஷிகா இங்கே வாப்பா, தன்ஷிகா இங்கே பாருங்க. ஹாப்பி பர்த்டே சொல்கிறோம் நம்ம. Happy birthday to you, happy birthday to you. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக அவங்க மம்மி பண்ணி விட்டுருக்காங்க இதெல்லாம். அவங்க ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே big thanks to her mother. ஏன்னா வந்து she is having such a wonderful interest to dress like this her daughter. உண்மையிலேயே அவங்களோட ஃபேமிலிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப thank பண்ணுறோம். குழந்தை வந்து பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று உண்மையிலேயே அந்த குழந்தை அவங்க பெற்றவங்களுக்கும் இந்த ஊருக்கும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் பேர் சேர்க்கிற வகையில் ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு குழந்தைக்காக நம்ம வேண்டிக்கிறோம். அப்புறம் இன்னொரு பாப்பாவுடைய பெயர் தீபிகா. அவங்க அம்மாவோட அங்கே இருக்காங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Happy birthday once again Dhanshika. Happy wish many more happy returns of the day. God bless you dear. Thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம தீபிகா இங்கே வாங்க. தீபிகாவை பாருங்க. தீபிகா இங்கே பாரு. தீபிகா பாருங்க, தன்ஷிகாவோட தங்கச்சி தீபிகா இருக்காங்க. ரொம்ப குட்டி, ரொம்ப க்யூட் வேற. அவங்க அக்காவுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. அவங்களும் இன்னைக்கு பர்த்டே மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Thank you Deepika, பத்ரம். சரி பாய்டா, வா.
நாலு எடுத்திருக்கா, நாலு எடுத்துருக்கா. பாய்.
இப்போ நம்ம சாக்லேட் பிரச்சனை, அங்கே 4 சாக்லேட் எடுத்தாங்களா லட்சணம். இங்கே நம்ம பார்க்கும்பொழுது அருள்மிகு பிள்ளையாருக்கு அப்புறம் வந்து அழகுநாயகி அம்மன் நம்ம தரிசனம் செய்யலாம் நம்ம கோயிலில். அதுக்கு அடுத்த பிறகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை என்ற எண்ணெய் பெற்ற தாயாரை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்ததான் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் அப்படின்றவங்கள நம்ம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம ஸ்ரீ தனக்கோட்டை அம்மன், ஸ்ரீ தனக்கோட்டை அம்மனை தரிசனம் செய்யலாம். அதுக்கு பிறகு நம்ம ஸ்ரீ சாய்நாதரை நம்ம தரிசனம் செய்கிறோம். அப்படியே நம்ம கோயிலை இப்படியே சுற்றி வரும்பொழுது நம்மளுக்கு எப்படி வரும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும் நம்ம கோயில். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம அப்படியே சுற்றி வரும்பொழுது இங்கே வந்து இன்னைக்கு பிரதோஷம்னால நிறைய இங்கே உற்சவர் சிலை வச்சு அழகாக இங்கே நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இந்த உற்சவர் சிலைக்கு நேராக நம்ம பார்க்கும் பொழுது வலது பக்கம் பிள்ளையார், இடது பக்கம் விநாயகர், இடது பக்கம் முருகப்பெருமான். அதுக்கு உள்ளே போனோம்னா அருள்மிகு செல்லியம்மன், செல்லியள்ளின்னு 2 அம்மன் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. இந்த கோயிலில் நம்ம பார்க்கறது ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப சக்தி உள்ள சாமின்னு சொல்லுவாங்க இந்த திருக்கோயிலில். அதுக்கப்புறமா நம்ம இங்கே வரும்போது இங்கே வந்து ஐயப்ப சுவாமியை நம்ம தரிசனம் செய்கிறோம். அப்படியே நம்ம லெஃப்ட் சைட்லேயே நம்ம வரும்போது இங்கே நிறைய விளக்குகள் ஏற்றி வைக்கிறதுக்கு நிறைய இடம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பக்கம் பிள்ளையார், அந்த சைடு வந்து விநாயகர், இந்த பக்கம் விநாயகர் பெருமான், அதுக்கு அடுத்தபடியாக அந்த பக்கம் முருகப்பெருமான் இருக்காங்க. இந்த பக்கம் பார்க்கும் பொழுது அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அவங்கள நம்ம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு பிறகு அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை நம்ம தரிசனம் செய்கிறோம். அப்படியே நம்ம சுற்றி வரும்பொழுது அருள்மிகு ஸ்ரீ நாகதேவதையை நம்ம தரிசனம் செய்கிறோம். இந்த சைடில் அருள்மிகு ஸ்ரீ நாகதேவதை அம்மன் இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பச்சை அம்மன், அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன். இவங்க 3 பேருக்குமே ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையில சாயங்காலத்தில் பூஜைகள் நடைபெறும். அப்படியே நம்ம சுற்றி வரும்போது இந்த பக்கம் நம்ம பார்த்தோன்னா இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம ஒரு ஃபியூ டேஸ் பிஃபோர் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அங்கே வந்து அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மனுக்கு பூஜை பண்ணியிருப்பாங்க வெள்ளிக்கிழமையில. அதனால் இந்த கோயிலேருந்து தான் நம்ம எடுத்தோம். இந்த திருக்கோயில் அருள்மிகு Shree Pidaree Irattai Chelliamman திருக்கோவில். இதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மன், அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மனை நம்ம தரிசனம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அம்மனுக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி மற்ற தினங்கள்லையும் இங்கே வந்து துர்க்கை அம்மனுக்காகவே வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இந்த கோயிலில். இங்கே வந்து சண்டிகேஸ்வரர் இருக்கார். இருட்டாக இருக்கனால தெரியல. நம்ம ஒரு நாளைக்கு நிச்சயமாக காலையில் வந்து நம்ம எடுத்தால் நல்லா தெரிவார். இங்கே வந்து இந்த கோயில் சுற்றி வரும்போது இங்கே வந்து சண்டிகேஸ்வரர் விளக்குகள்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க பக்தர்கள். அதுக்கப்புறமா இங்கே ஒரு மரம் இருக்குது. ஆனால் என்ன மரம்னு தெரியல, விசாரிச்சுட்டு அப்புறம் நம்ம சொல்லலாம். அப்படியே நம்ம இப்படி சுற்றி வரணும் கோயிலை. இப்போ ஒரு 7:30 மணி மேலே இருக்கும், அதனால கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கு. பகல் நேரத்தில் நம்ம இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். கோயில் அப்படியே சுற்றி வந்தோம்னா இங்கே வந்து நந்தி பகவான் இருக்காரு. அதுக்கு முன்னாடி பலிபீடம் இருக்காங்க. நம்ம பார்க்குறவங்க தான் அருள்மிகு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர். அவங்க பக்கத்துலேயே அருள்மிகு ஸ்ரீ வேதநாயகி அம்மனை நம்ம தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஸ்ரீ வேதநாயகி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர். அவங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி நந்தி பகவான் இருக்காரு. அவங்களுக்கு முன்னாடி நம்ம பலிபீடம் இருக்காங்க. கோயில் சுற்றி வரும்போது இந்த பக்கம் நம்ம பார்த்தோன்னா மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகரோட சிவபுராணம் அழகாக எழுதியிருக்காங்க. ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியனுக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவமேன்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாருன்னா மாணிக்க வாசகர், நான் நாயை விட ஒரு கேவலமான ஒரு பிறவியாக நான் இருக்கேன், ஆனால் எனக்கு உங்களுடைய அருளை எனக்கு கொடுத்துருக்கீங்க. எப்போவுமே ஒரு தாயை விட ஒரு சிறந்த அன்பு யாராலையும் கொடுக்க முடியாது. உலகத்திலேயே சிறந்த தாய் பாசம்னுவாங்க. தாயிற் சிறந்த தயாவான தத்துவமேன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மாவை விட ஒருத்தவங்க உலகத்தில் இருக்க முடியும்னா அது யாருன்னா அவர் தான், அவர் பேர் தான் சிவபெருமான் அப்படின்றது சிவபுராணம் ஃபுல்லாகவே எழுதியிருக்காங்க. தினமும் நம்ம படித்தோன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும் வாழ்க்கை. அப்படியே நம்ம சுற்றி வரலாம். அப்புறம் வந்து இங்கே பெரிய இடம், பெரிய கோயில், அதனால் நிறையா நான் உட்காரத்துக்கு, பூஜைகள் பண்ணுறதுக்கு, பல ஆயிரக்கணக்கானவங்க வந்து வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த திருக்கோயிலில். நீங்களும் வாங்க கண்டிப்பாக. அப்படியே நம்ம சுற்றி வரும்போது அடுத்ததாக கால பைரவரை நம்ம தரிசனம் செய்யலாம். இங்கே அருள்மிகு ஸ்ரீ கால பைரவர் இங்கே தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. அது மட்டும் இல்லை, தோஷங்கள் பரிகாரம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களும் வந்து இந்த பைரவருக்கு சிறப்பான முறையில் செய்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஆலய குருக்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதுக்காக எல்லாமே சொல்லி தருவாங்க. நான் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு பிறகு நம்ம பார்த்தோன்னா இங்கே ஒரு சின்ன போர்டு இருக்குது. என்ன போர்டுனா, அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மனுக்கு 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் 13/2/2005 அன்னைக்கு புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது அப்படின்ற ஒரு போர்டு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம அப்படியே சுற்றி வந்தோம்னா இங்கே அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேயரை நம்ம தரிசனம் செய்யலாம். ஸ்ரீ ராமநவமி, சனிக்கிழமைகள்ல அனுமன் ஜெயந்தி, இந்த மாதிரி எல்லா நாட்களுமே ஸ்ரீ அனுமன் சுவாமிக்கு இங்கே சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், பக்தர்கள் வேண்டி கேட்டுக்கிட்டாங்கன்னா பரிகாரங்கள், இது எல்லாமே செய்துட்டு இருக்காங்க நம்ம திருக்கோயிலில். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நவகிரகங்களுடைய சன்னிதானம். நவகிரகங்கள் நம்ம பார்க்கும்பொழுது சனிக்கிழமைகள்ல ரொம்ப விசேஷம். இது இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி விசேஷங்கள் வரும்போதும் ஏதாவது பரிகாரம் செய்யணாலும் செய்கிறாங்க. அதே மாதிரி பூஜைகள்னாலும் ஹோமம் வளர்த்து அந்த பூஜைகளும் சிறப்பான முறையில் செய்கிறாங்க. அதுக்கு அடுத்த பிறகு ஸ்ரீ சப்த கன்னிமார்னு சொல்லிட்டு 7 சாமிங்க வச்சுருக்காங்க, ஸ்ரீ சப்த கன்னிமார் அப்படின்னு. இவங்களுக்கும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுவது ஒரு தனி சிறப்பு. அப்படியே நம்ம சுற்றி வரோம் கோயிலை. கோயிலை சுற்றி வரும்போது நம்ம ஆரம்பித்தோம், இப்போ நம்ம முடிக்க போகிறோம். கோயில் சுற்றி முடிக்கும் பொழுது இங்கே வந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர், இங்கே நம்ம பார்க்கும்பொழுது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரை இங்கே நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரை தரிசனம் செய்கிறோம். அதுக்கப்புறமா ஸ்ரீ கருடாழ்வாரை நம்ம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம ஸ்ரீ கருடாழ்வாரை நாம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு அடுத்த பிறகு நம்ம ஸ்ரீ ஏழுமலையானை ஸ்ரீ வெங்கடேச பெருமானை இங்கே நம்ம தரிசனம் செய்துட்ருக்கோம். இதே மாதிரி நம்ம வந்த கோயில் சுற்றிட்டோம். நம்ம ஒரு தடவை நம்ம கோயில் சுற்றி வந்தோம்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வரும்பொழுது நம்ம பிள்ளையார் தான் ஆரம்பித்தோம். சிவசெல்வி நர்த்தன விநாயகர்னு இங்கே பிள்ளையாரில் ஆரம்பித்து பிள்ளையாரில் வந்து முடிச்சாச்சு. ஒரு ரவுண்டு முழுக்க சுற்றி வந்தாச்சு, கோயிலையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்த்தோன்னா பிள்ளையாரை பார்த்துட்டு நேராக இந்த நோட்டீஸ் போர்டை பார்த்துருங்க. ஏன்னா அந்த நோட்டீஸ் போர்டில் தான் நிறைய விஷயம் அதில் எழுதியிருப்பாங்க, என்னென்ன விசேஷம் எப்போ போன்னு எழுதியிருப்பாங்க. அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போ விசேஷம் கொடுத்துருக்காங்கன்னா வெள்ளிக்கிழமை 5:30 மணிக்கு செல்லியம்மனுக்கு தெப்பக்குளம் உற்சவம் நடைபெறும். 31ஆம் தேதி நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து 30ஆம் தேதி அஷ்டமி. இப்போ சொன்னோம் இல்லையா, அஷ்டமியில் வந்து தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்துட்டுருக்காங்க பூஜைகள்லாம். அது மாதிரி 30ஆம் தேதி பூஜை செய்கிறாங்க. 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அக்னி நட்சத்திரம் தோஷ நிவர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ செல்லியம்மனுக்கு 108 இளநீர் அபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இளநீர் வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. 23ஆம் தேதி வைகாசி விசாகம் நடைபெறுகிறது. 23ஆம் தேதி பௌர்ணமியும் 5 மணிக்கு செல்லியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற இருக்கிறது. இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோயில் இருக்கிற இடம் இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. எல்லா விசேஷங்களுமே சிறப்பான முறையில் கோயிலில் நடைபெற்று கொண்டு வருகிறது தொடர்ச்சியாக. நீங்களும் கோயிலுக்கு வாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நிச்சயமாக கோயிலுக்கு வந்தால் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு உங்களால் அதை சால்வ் பண்ணவே முடியலன்னு if you think, surely it can be solvable. You'll be having a solution very soon. அவ்வளோதான் சொல்ல முடியும். கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த வழியை உங்களுக்கு அம்மா ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா நாங்களும் அப்படி தான், இங்கே வரவங்க ஒவ்வொருத்தருமே அப்படி தான், ரொம்ப கண்ணீரோடு வருவாங்க, கஷ்டத்தோடு வருவாங்க, ரொம்ப பயந்து பயந்து போய் வருவாங்க. அடுத்த நிமிஷம் நான் வாழறதா என்னன்னு யோசிச்சுட்டே வருவாங்க. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை யாரோ ஒருத்தர் மூலமாக அம்மா நம்மளுக்கு கொடுப்பாங்க. எனக்கு இப்போது சாக்லேட் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, ஸ்வீட். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இனிப்பான பல நிகழ்ச்சிகள் நடக்கும். சந்தோஷமாக இருங்க. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. Thank you friends. என்னோட YouTube channel UTO space TV, Universal Temple Organization TV subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.